இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
பொங்கல் விடுமுறை நாளையொட்டி புதுச்சேரியின் முக்கிய சுற்றுலா தலமான கடற்கரை சாலையில் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதியது. விழாக்காலங்கள் என்றாலே பொதுவாக அனைவரது மனதிலும் மகிழ்ச்சி பெருகுவது வழக்கம். அதிலும் குறிப்பாக தமிழர்களின் கலாச்சாரத்தில் விழாக்களுக்கு பஞ்சமில்லை என்றே கூறலாம். வாழ்க்கையை கொண்டாடுவதற்குத்தான் என்பதை உணர்த்தும் வகையில் எத்தனை விழாக்கள் ஏற்படுத்தியுள்ளார்கள் என்பதற்கான மனநிலையும் நம்மிடையே வளரத்தான் செய்கிறது. மேலும் இன்றைய அதிவேகமான வாழ்க்கை ஓட்டத்தில் பொதுவாக மக்களின் கொண்டாட்டங்கள் என்பது மிக முக்கியமான ஒன்றான சூழ்நிலையில் வார விடுமுறை நாட்கள் உள்ளிட்ட சிறப்பு நாட்களில் முக்கியமான சுற்றுலா தலங்கள் உள்ளிட்ட இடங்களுக்கு குடும்பத்தினரோடு சென்று வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர் பொதுமக்கள். மேலும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளையொட்டி 5 நாட்கள் விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அதிக உற்சாகம் அளிக்கும் விழாவாக உள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியிலும் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டங்கள் சிறப்பாக நடைபெற்று வரும் நிலையில் புதுச்சேரியின் முக்கிய சுற்றுலா தலமான கடற்கரையில் ஏராளமான பொதுமக்கள் தங்களது குழந்தைகள் உள்ளிட்ட குடும்பத்தினருடன் பொங்கல் பண்டிகையின் விடுமுறை நாட்களை கொண்டாட குவிந்ததால் புதுச்சேரி கடற்கரை சாலையில் பொதுமக்களின் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது.
காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.